ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள், ஒருவருக்கொருவர் பட்சமாயிருங்கள், ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள் என்று வேதத்துல அநேக இடங்களில நம்ம வாசிக்கிறோம். ஆப்பிரிக்கா தேசத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நான் வாசிக்க நேர்ந்தது. அங்கே ஏழ்மையான நிலைமையில பசியோடு இருந்த சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்ததை ஒரு வேறு நாட்டு மனிதன் அதை பார்த்தான். கவனித்த உடனே இவர்களிடத்துல நம்ம ஒரு குறும்பு செய்ய வேண்டும், இவர்களை அழைத்தான், குறும்பு செய்யலாம் என்று சொல்லி அவன் சொன்னான், என்னிடத்துல ஒரு ஆப்பிள் உண்டு, இந்த ஆப்பிள் அழகாக இருக்கிறது, ருசியானது, இதை நான் உங்களுக்கு தருகிறேன். இங்க இருக்கிற 10 சிறுவர்கள் சிறுமிகள் இருக்கிறீங்க, நீங்க எல்லாரும் நில்லுங்க, உங்களுக்குள்ள ஒரு ஓட்டப்பந்தயம் வைப்பேன், அதில் யார் வெற்றி பெறுகிறீர்களோ அவர்களுக்கு நான் இந்த ஆப்பிளை தருவேன் என்று சொன்னான். சரி என்று ஒத்துக்கொண்டு 1 2 3 என்று சொன்ன உடனே அந்த 10 பிள்ளைகளும் ஒருவரோடு ஒருவர் கரங்களை பிடித்து கொண்டு அழகாக நடந்து வந்தார்கள். அந்த இடத்துக்கு வந்த உடனே அவன் கேட்டான், ஒரே ஆப்பிள் தானே இருக்கிறது, நான் ஒருவர் தானே ஓடி வர சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், பரவாயில்லை, நாங்கள் அத்தனை பேரும் வெற்றி பெற்று விட்டோம், அந்த ஆப்பிளை தாருங்கள், நாங்கள் 10 பேரும் சமமாக அதை பிரித்து உண்ண போகிறோம் என்று சொன்னார்கள். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கள், பட்சமாயிருங்கள், ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.